வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க. அடடா, பொங்கலா? கம கம நெய் வாசனை வருது. ஏண்டி எங்களுக்கெல்லாம் உப்புமா வச்சிருக்க, அதை நான் மாப்பிள்ளைக்கு மட்டும் ஸ்பெஷல் ஐட்டமா இருக்கு.
அதுவா, மாப்பிள்ளைக்கு உப்புமா பிடிக்காதாங்க. அதனால ஈஸ்வரி அவருக்கு மட்டும் தனியா பொங்கல் செஞ்சு வச்சிருக்காங்க.
ஓ, என் பொண்ணுக்கு பொங்கல்லாம் செய்ய தெரியுமா? இவ்வளவு நாளா நான் இந்த வீட்டில் இருக்கேன், மாப்பிள்ளை வந்ததும் தான் இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.
பா, ரொம்ப பண்ணாதீங்கப்பா. இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
வேணாமா, நீ புருஷனுக்காக நெய் முந்திரின்னு எல்லாம் போட்டு ஸ்பெஷலாக செஞ்சிருப்ப, அதை அவரே சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கட்டும்.
ஐயோ, நீங்களும் சாப்பிடுங்க மாமா. ஈஸ்வரி, மாமாவுக்கு வை.
ஆ, இந்தாம்மா, அப்பாக்கும் வை.
போதும் போதும். ஆஹா, மாப்பிள்ளை கொடுத்து வச்சவர், இப்படி ருசியாக சமைச்சு கொடுக்குற மனைவி கிடைச்சிருக்கா. எனக்கு வந்து வாச்சத உப்புமா செஞ்ச பொண்டாட்டி கிடைச்சிருக்கா.
அவ்வளோ நல்லா இருக்காப்பா.
பிரமாதமாக இருக்குமா. ஏய், அந்த உப்புமா எல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு பொங்கலை வாங்கி சாப்பிடுங்க, அமிர்தமாக இருக்குது.
அதெல்லாம் இருக்கட்டும், ஊருக்கு போயிட்டு வந்தாங்களே, அதை பத்தி ஏதாவது கேட்டிங்களா?
ஆமாம் ஆமாம், மறந்தே போயிட்டேன். மாப்பிள்ள, போன இடம் எப்படி இருந்துச்சு? ஊரெல்லாம் நல்லா சுற்றி பார்த்தீங்களா?
ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா.
அப்படியா மாப்ள? ஊரை சுத்தி பார்க்க மட்டும்தான் போனீங்களா நீங்க?
நீங்க எங்க வரீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்களும் ரியல் எஸ்டேட்ல தானே இருக்கீங்க. கண்டிப்பா கேள்விப்படாமல் இருந்திருக்க மாட்டீங்க. நாங்கள் Honey Moon-காக மட்டும் பாண்டிச்சேரிக்கு போகல மாமா, என் வேலை விஷயத்துக்காகவும் போனோம்.
என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க?
ஆமாம் மாமா, பாண்டிச்சேரியில் ஒரு ரிசார்ட் விலைக்கு வர்றதா ரங்கசாமி என்ன சொல்லியிருந்தாரு. அதை பார்க்க தான் நாங்கள் ஊருக்கு போனோம். அப்படியே எங்கள் ஹனிமூனையும் சேர்த்து பிளான் பண்ணிக்கிட்டோம்.